அண்ணனை பற்றி நிறையா பேசணும் வள்ளிமேல் திரைப்படத்தில் எங்கூட வந்து நடித்தார் ரொம்ப அற்புதமான மனிதர் என்ன சொல்கிறது அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனே கூட வந்து எல்லா விதமான சௌகரியமும் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார் என்னென்ன தாடியோடு இருக்கீங்க ஜிப்பி முத்துனே அடையாளம் தெரியாதனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன் அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது ஓகே அப்போன்னா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்ட் ஆகிருப்பார் பரவாயில்ல தாடியோடியும் நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்கார் ஏதாவது போய் கேட்கணுமா கேட்டுருக்கு எஸ் அண்ணா ஆக்சுவலியா ஏ ஒன் கொஸ்டின் ஃபை இப்போல்லாம் ஆக்சுவலி போஸ்ட் சர்வீஸே இல்லை பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லட்டோன்னு வந்துகிட்டே இருக்கு

ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புறாங்க எல்லா போஸ்ட்லையும் ஆயிடுதா சில வார்ன் பண்றாங்கன்னுட்டு பெரிய கூப்பிட்டு என்ன பேசுனாங்க சரி சரி நான் வீடியோன்னு சொல்லிடுறேன் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கு எவ்வளவு லாஸ்ட் தெரியுமா கவர்மெண்ட் உங்களால இல்ல சார் இப்போ எல்லாமே வாட்ஸ்அப் அது போனதுக்கு இந்த ரட்டருங்கறது யாருமே இப்போ படிச்ச கிடையாது இப்ப ரட்டருங்குற படிக்க வச்சதுல வந்து எனக்கும் சந்தோஷம் எனக்கு எவ்வளவு லெட்டர் இருக்கு ஆனா இன்னைக்கு கூட நான்

ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு நீ ஏன் இன்னும் உயிரோட இருக்க நீ ஏன் சாவலியான்னு போன மாதிரி ரெட்டர் சொல்லி தான் சொல்லிதான் திட்டி ஏசி வீடியோ போட்டேன் அது ரெட்டரா குமிஞ்சு அப்புறம் ஏசி எல்லாம் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜ் எல்லாம் வாங்கிட்டீங்க உண்மையிலே என்ன வந்து என்ன வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆபீஸ் தான் நான் மறக்க முடியாது இன்னைக்கும் என் காருக்குள்ள போட்ட போட்டவனு உங்களுக்கு வாழ வைக்கல போஸ்ட்மேன் தான் உங்களுக்கு வாழ வைக்கல ரட்டர் போட்டவங்க தான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார் இன்னும் ரட்டர் போட்டவங்க தான் வாழைச்சு அந்த ரட்டர் இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜிபி மூத்து

அடுத்து ஒரு அவர் ஃபைவ் டேஸ் கழிச்சு ஒரு டென் டே டென் டேஸ் ஒரு டேட் வேணும்னு அப்படின்னு அதே என்னங்களா கூப்பிட்றதும் கூப்பிட்றீங்க இவ்வளோ அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ளே வந்தார் இன்றைக்கி பெங்களூரில் வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு அவருக்கு இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஆமாம் ஸோ சரி இந்த படத்தில் நடித்த அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணது விடுங்க ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தில் இருந்தாங்க அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க எல்லாரும் பாசமாக இருந்தாங்க நம்ம

சார் நீங்க அவளை இங்கிலீஷ்ல முடின்னு தெரியாது சார் 2K லைவ் சொல்லின்னு நான் கேட்டேன் மொவலட் 2K லவ் டுடே ன்னு ஏதாவது சொல்லிட்டா 2K லவ் டுடேலாம் வரல வேற லவ் டுடே மட்டும் தான் வந்திருக்கு அத 2K லவ் சொல்லின்னு சொல்லி எனக்கு வந்து தெரியாது நீ கூப்பிட்டீங்க வந்து நடிச்ச ஆனந்த் சொல்லலையாடா நீ இந்த ஆனந்த் ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்கா ஆமாடா ரொம்ப முக்கி உனாது

அந்த காவேரி கணவர் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார் ஒரு மூணு டைம் க்ராஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன் நாலாவது டைம் பார்த்தா நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீட்டு பக்கத்தில் டிஸ்கஷன் போட்டிருந்தோம் அப்போ வந்து முன்னாந்துட்டு கேட்டேன் என்னங்க உங்கள் வீட்லேருந்து எதாவது குழம்பு கிளம்பி கொண்டு வாங்கன்னு கொண்டு வரேன் சார் கொண்டு வரேன் சார் என்னங்க நல்லா யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க என்னதான் கூப்பிடுவாங்க நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன் நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன் இல்லை சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார் என்ன காரணமாக இருக்குன்னு சொன்ன அப்படியே விட்டுட்டேன் சரி ஃபர்ஸ்ட் அந்த காரணத்தை சொல்லிடுங்க அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடின்னு காரணத்தை சொல்லிடுங்க அதுக்கப்புறம் படத்தை பற்றி பேசுவோம் எல்லாருக்கும் வணக்கம் எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா நான் இப்போ அசிலேட்டராக இருக்கும்போது நானும் சுசீரன் சார்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன் அடுத்து ஒரு வெளிநாடு கப்படி பண்ணார் ஹிட்டு நான் மதநிலை பண்ணார் ஹிட்டு நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன் அசிலேட்டராக இருக்கேன் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும் வீட்டுல படம் ரிலீஸ் ஆனாலே பிரச்சனை நடக்குது இவர் வந்தாருன்னா எவ்வளவு பிரச்சனை நடக்கும் அது பாடி நாடு கிட்டு ஒரு ஒரு படமும் சுசீந்திரன் பேப்பர்ல வந்தாலும் எனக்கு பேரை பார்த்து திரும்பி என்னை பாப்பா நான் அப்படியே டக்குன்னு பாக்குற மாதிரி இருந்துருவேன் இவர் வேறு ஓயாம படம் பண்றாரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல சரவசரம் படம் பண்றாரு சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனை ஏற்படுத்தின ஒருவர் அதனால நான் கூப்பிட கூப்பிட மாட்டேன்னு சொல்லியிருந்தேன் இல்ல இது வந்து காமெடியா சொல்றேன் மத்தபடி ஒரு தடவை கேட்டா காமெடியா சொல்றேன் கண்டிப்பா சார் இல்ல சார் அது வீட்டுல கூட சொல்லுவாங்க நீ வந்து நீ யார பாத்து வேகமானி படம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சீங்கன்னா சார் பாரு ஒன்னு ரெண்டாவது பண்ணியா அப்படின்னு பாரு அந்தளவு எனக்கு வந்து ஒரு மறைமுகமா என்னோட நண்பரா இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர் மாதிரி அவரு இந்த படத்துல நான் நடிக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப ரொம்ப நீ கூப்பிட மகிழ்ச்சி சார் ரெண்டாவது இது மட்டும் சொல்லிடுறேன் இவர் சாரு இப்போ நானும் வந்து இறங்கியாச்சு ஒரு கோயம்புத்தூர் இறங்குறேன் மேனேஜர் ஃபோன் பண்ணாரு ஏழு மணிக்கு ரெடியாக இருங்க சார் அப்படின்னு சரி ஓகே நான் ஏழு மணிக்கு நான் வந்து ரெடியாக இரு எங்கே இருக்கீங்க அப்படின்னு ரெடியாக இருக்கேன் சார் ரெடினா உ ஸ்பாட்டில் காணாமல் அப்படின்னு இல்லை சார் நான் ரூமில் ரெடியாக இருக்கேன் ஐயோ நீங்கள் ஸ்பாட்டில் ரெடியாக இருக்கணும் அப்படின்னாரு ஐயோ ஏழு மணி சார் சர சின்ன ஏழை காலுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தா ஏழை காலுக்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது ஆக்ஷன் சவுண்டு கேட்குது எதுங்க அப்படின்னு ஏங்க ஆறரைக்கே ரெடியாகி போயிட்டு இருக்கோம் ஒரு சீன் முடிச்சாச்சுக்கோம்னு ஐயோ ஓடி வந்தால் கேமரா வேலை உட்காந்துருக்காரு அந்த அளவுக்கு காலையில் ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெலாம் ஷார்ட் வச்சு அதுலயும் பார்த்தேன் இப்போ இந்த விஷயத்தை வெளியில் சொன்னாலும் வீட்டில் பிரச்சனை வரும் பாரு எத்தனை மணிக்கு வந்திருக்கிறாருன்னு அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் போன பயங்கர பிரம் விறுவிறுவர் நடந்துச்சு முதல்ல அது வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ சார் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் சொல்லுங்க சொல்லுங்க டைரக்டர் ஒரு சீக்ரெட் சொன்னாங்க டென் டேஸா ஒர்க் பண்ண எங்களாலே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல முருகானந்தம் சார் உங்களுக்கு சத்தியமா விக்கிரலாக உண்மையான முடியும் முடிவு பிடிச்சிடுங்க

அப்புறம் வந்து டேட் பிரச்சனைனால வந்து அப்புறம் சிங்கமொழி என்ன காம்பினேஷன்ல வந்துட்டாரு அந்த நைன்டிஸ் வந்து ஆண்டனி பாக்கியராஜ் அவர் மறுபடியும் மேடை கூப்பிட்றேன் சரி லவ் ஸ்டோரியில நிறைய பொண்ணுங்களை பார்த்துருப்பீங்க நிறைய பசங்களை பார்த்திருப்பீங்க அதுல உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு யார் உங்க ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன் சொல்லுங்க எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார் தனிப்பட்ட மாதிரி இது வேற மறுபடியும் குடும்பத்துல பிரச்சனை பண்ற மாதிரியே கேள்விகள் இருக்குது அது தனியாக பசங்களை சொன்னா கூட சொல்லிருந்தான் பொண்ணுங்க கேட்டா கூட சொல்லிட்டு அவர் இடையில இது கூட இது இதுன்னு அது ஞாபகம் வருது சார் போய் போய் எடுக்கிறாங்க சார்ட்டு ஃபர்ஸ்ட் ஷாட் சார் வந்து எடுத்துட்டு முருகனந்தா நீங்க ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுறீங்க கொஞ்சம் கோயம்புத்தூர் பாசை வரணும் அப்படின்னாங்க சார் கோயம்புத்தூர் எனக்கு தெரியாது சார் கொஞ்சம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா சிங்கம்பூர்னு நான் எல்லாம் பேசுறோம் வினோதினி மேடம் சொல்றாங்க வாங்க போக நீங்க பேசுங்க அது கோயம்புத்தூர் பாசை மாறிடும் என்னங்க ஏங்க ஏங்க புரியுங்க அப்படின்னு பேசுங்கன்னா சொல்லி முடிச்சாச்சுன்னா ரொம்ப பேசாதீங்க குறவம் குறைவம் குறைத்து பேசுற மாதிரி ஊசி மணிப்பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க

அண்ணனெல்லாம் வந்து இந்தியன் டூ படத்துக்கு பயன்படுத்தின ஏஐ டெக்னாலஜி பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் சிலாங்கே பேச வச்சிருக்கோம் அது கடைசி வரைக்கும் அது அண்ணன் வராதுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் வந்து அந்த ஸ்லாங் வந்து படத்துடைய அந்த அத்தன்டிக்காக அவ்வளோ டெக்னாலஜிலாம் பயன்படுத்தியிருக்கோம் பட் கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்துருச்சு ஏன்னா ரெண்டு மூணு பொண்ணுகிட்ட பேசிட்டே இருந்தீங்களா அப்படியே வந்துருச்சு சார் யாருக்கா தேங்க்ஸ் சொல்ல விரும்புறீங்களா இல்லை சார் உங்களுக்கு தான் சார் தேங்க்ஸ் சொல்லுங்க ஆ யூ சார் பேமெண்ட் வந்துருச்சுல வந்துருச்சு மற்றபடி ப்ரொடியூசர்ஸ் கேமராமேன் எல்லா ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க சார் அவ எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் ஹீரோ வந்து உண்மையிலே ஒரு பக்கத்து மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியாக அந்த ஒரு நட்பு இருந்துச்சு நான் தேங்க்யூ நல்லா வருவீங்க நண்பா பெரிய ஹீரோ வருவீங்க மனதார வாழ்த்துக்கள் நண்பா அண்ணே வந்திருக்காங்க ராமராஜனை வந்திருக்காங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அவருக்கு கண்டிப்பாக ப்ரொடியூசர் நல்லபடியாக அந்த படம் இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க சார் இந்த படம் ஹிட் அப்படின்னாங்க என்னதான் இருந்தாலும் எக்கனாமிக்கலாக படம் போனாதான் அதுன்னு நீங்கள் நல்லா பெரிய நிறைய படம் பண்ணுவீங்க பிரதர் ஒரு டேரக்டர் இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பாத்தீங்களா ஆமாம் சார் அதை பத்தி சொல்லாமே சூப்பராக இருந்துச்சு சார் கேமராமேன் அதான் ஏழைகளுக்கு நீங்க சாப்பிட்டு வச்சா அவர் ஆறே களைக்கே வண்டியில் ஏறி உட்காந்துருப்பாப்பிட கிரேனில் அந்த அளவுக்கு உழைப்பு ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ரேமும் நான் டப்பிங் போயிருக்கும் போது பார்த்துட்டு சார் எல்லாம் டிஏஎல்லாம் முடிச்சுட்டு கொண்டு டப்பிங் கொண்டு வந்து சார்னு கேட்டேன் இல்லை இல்லை இனிமேல் தான் டிஏலாம் பண்ண போறோம் அது சும்மா ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவ்வளவு டீட்டெயிலாக இருந்துச்சு சார் சரி பெரிய கேமராமேன் வருவீங்க சார் சூப்பராக இம்மான் அப்பா வந்திருக்காரு அதே மாதிரி சாங்ல வந்து இம்மான் அப்பா இம்மான் அப்பா வந்திருக்காரு அண்ணன் எனக்கு தெரியும் அவர் இல்ல அதான் பாடம் இமான சார் பத்தி சொல்லணும் சார் சார் தெரியணும் சம பாடு சார் அதுல அந்த குறிப்பிட்ட அந்த லிரிக் வந்து விட்டு கொடு விட்டு கொடுன்னு ஒரு வரி வந்துச்சு சார் அந்த வார்த்தை ரொம்ப விட்டு கொடுப்போரு கெட்டு போகுதுங்கிற மாதிரி வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை எனக்கு அதுவும் அந்த பாட்டில் வர்றது வந்து சூப்பரா சார் அவர் பேர் என்ன தெரியுமா தெரியும் தெரியும் அவர் சொல்லுங்க சொல்லுங்க நைன்டி சிக்ஸ் நைன்டி சிக்ஸ் லிரிக் ரைட்டு தான் சொல்லுங்க அந்த விட்டு கொடுத்தா அதெல்லாம் ஓகே அவர் பேரை சொல்லுங்க <laughs> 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 <laughs>

நான் சத்தியவேங்க கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு ஏன்னா நான் வந்து படத்துல வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா ஏன்னா நான் சார் ராமதாஸ் சார் படம் ரொம்ப அதிகமா பார்த்துருக்கேன்னா எனக்கு ஒரு நிகழ்ச்சியில கூட சார் உடைய ஹீரோவா பண்ற ஐடியா இருக்கா இல்ல காமெடியா சார் வேஷம் ஒன்று போட்டிருக்கேன் அதுல எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு எனக்கு அது இருந்துச்சு எல்லா நடிகர்களுக்கும் வாழ்த்து நன்றி கிபி எனக்கு வளர்த்த கரவசை லவ்யூண்ணே ஆனால் நீங்களும் டப்பிங் போகலாம்ண்ணே Eh, van dile,